ஒருங்கிணைப்பாளர்களும் ஏகோபித்த குரலில் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இரண்டரை மணி நேரம் நான்கு அமைச்சர்களும் கேட்டார்கள். கேட்டு கடைசியிலே என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இன்று மாலை மாண்புமிகு முதலமைச்சர் இங்கு வருகிறார், தலைமைச் செயலகத்திற்கு வருகிறார், அவருடன் கலந்து பேசி உங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை மீண்டும் உங்களை இதே இடத்தில் தலைமைச் செயலகத்தில் பத்தாவது மாடியில் இருக்கக்கூடிய கான்பரன்ஸ் ஹாலில் உங்களை சந்தித்து நாங்கள் உங்களுடைய கோரிக்கை எதை எதை ஏற்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். ஆகவே நீங்கள் எங்கு சென்றாலும் எட்டு மணிக்கு மீண்டும் வந்துவிடுங்கள், நாங்களும் நான்கு அமைச்சர்களும் வந்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு போனவர்கள் தான். இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத, நான்கு ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாங்கள் அறுதியிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சொன்ன வாக்குறுதியை ஒண்ணு கூட கொடுக்கல, சொல்லல, நிறைவேற்றல. நேற்றங்கே முதலமைச்சர் அங்கு தலைமைச் செயலகம் வந்திருக்கிறாரு, நாங்க அத்தனை பேரும் இருக்கிறோம், எங்களை மீட் பண்ணி பேசி இருக்கலாம், சொல்லி இருக்கலாம். ஆகவே எங்களை பேசுவதற்கு, எங்களை சந்திப்பதற்கு அந்த முதலமைச்சருக்கு மனம் இல்லை. அவருக்கு எங்களை உதாசீனப்படுத்துவதை தான் அவர் உச்சகட்டமாக நினைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நாங்கள் வென்றெடுக்க முடியும். இன்று தமிழ்நாடே கொந்தளிப்பில் இருக்கிறது, ஆசிரியர்கள் அரசூழியர்களும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். நீங்கள் ஏமாற்றினால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் ஏமாறுவீர்கள், ஏமாறுவீர்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சேலத்தில் ஜாக்டோ ஜியோ போராட்டம் காரணமாக அரசு ஊழியர்கள் தற்செயல் விடுப்பெடுத்திருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். இந்த போராட்டம் குறித்தான மேலும் விவரங்கள்.
சங்கத்தினர் இன்று ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். இதுபோல சேலம் கோட்டை மைதானத்தில் இன்று காலையில் இருந்து மாவட்டம் முழுவதும் இருந்து ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் திரளாக வர தொடங்கினர். தற்போது ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமுல்படுத்த வேண்டும் என்பது உட்பட பத்தம்ச கோரிக்கை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க ஒருங்கிணைப்பாளர் கோவிந்தன் தலைமை வைத்திருக்கிறார். இது தவிர ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் தற்போது பேசி வருகிறார்கள். இந்த கட்டாயம் பழைய ஓய்வூதியத்தை உடனே அமுல்படுத்த வேண்டும், தமிழக அரசு உடனே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கையை முன்வைத்து தற்போது ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. மாவட்டம் முழுசும் இருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். இணைந்திருங்கள் பாலிமர் செய்திகளோடு.